om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்கிட்ட இப்ப நான் அவசரமா பேச வந்ததின் காரணமே உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயங்களை செய்து தருவதற்காக தான். உனக்காக சொத்து சுகம்னு சேர்த்து வைக்கிறதுக்கு உனக்கு பணக்கார அப்பாவும் கிடையாது. நீ கீழே விழுந்துட்டீன்னா உனக்கு கைப்பிடிச்சு எழுந்து நிக்க வைக்கிறதுக்கு உனக்கு உதவி செய்யறதுக்கு சொந்த பந்தங்களும் கிடையாது. தனியே ஆளா நின்று முன்னேறணும்னு நினைக்கிற உனக்கு துணையாக உன் அப்பன் முருகன் என்னால் மட்டும்தானே உதவ முடியும். அதனாலதான் உனக்கு உதவி செஞ்சு உன்னை காப்பாத்தி உன் பிரச்சனைகள்ல இருந்து உன்னை விலக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக நானே உன்னை தேடி வந்து விட்டேன் என் செல்வமே. இப்போதெல்லாம் அடக்கமா பணிவா இருந்தா அவனுக்கு மரியாதையே இல்லை. ஆரவாரத்தோட சத்தம் போட்டு துள்ளி குதிக்கிறவனுக்கு தான் இங்க மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கு. சமுத்திரம் கூட அழகா இருந்தா அதை சாதாரண குளம்னு சொல்லிடுவாங்கன்னா அந்த கடல் கூட ஆரவாரத்தை எழுப்பிக்கிட்டும் அலைகளை கொண்டு வந்து கரையில சேர்த்துக்கிட்டும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் அமைதியாக இந்த உலகில் எதுவுமே செய்யாமல் சாதித்து விட முடியாது என் செல்வமே. எதையாவது செஞ்சு நான் இந்த உலகத்துல இருக்கேன், நான் என் வாழ்க்கையை ஜெயிச்சிட்டேன்னு அடுத்தவர்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் வாழ்க்கையை ஜெயித்து காட்ட தயாரான ஆளாக நீ இரு. நீ பல விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் அடுத்தவங்களுக்கு நல்லதை கத்து கொடுக்கறதுக்கும் தான் பிறந்திருக்கியே தவிர சும்மா வாழ்க்கையை குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவர்கள் மனம் காயப்படும்படி அடுத்தவர்களை குறை சொல்வதும் குற்றம் சொல்வதற்காகவும் நான் உன்னை படைக்கவில்லை என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காமல் உனக்காக துணை நின்று துணையா பேசுகிற ஒரு ஆளை எப்போதும் உன் பக்கத்திலே இருக்கும்படி நீ சம்பாதிச்சுக்கோ. அந்த நல்ல மனிதர், அந்த நல்ல குணம் கொண்ட ஆட்கள் உன்னுடன் இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் அழகாகத்தான் இருக்கும். பட்டம் என்னவோ நம்ம தான் இவ்வளவு உயரத்துக்கு பறக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அதுல இருக்க கயிறு அறுந்து போனால் தானே தெரியும். அந்த பட்டத்துக்கு நம்ம பறந்த உயரம் தனதானது கிடையாது. அந்த கயிறு எவ்வளவு தூரம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம பறந்திருக்கோன்னு. அதே போல மனிதர்களும் இங்கு பல பேரு எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன், நான் தான் இந்த உலகத்திலே பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருக்கு பின்னாலும் இந்த முருகப்பெருமான் நான் தான் இருந்து எல்லாரையும் ஆட்டி வைக்கிறேன்றதை அனைவருமே புரிந்து கொண்டால் தேவையில்லாமல் பாவமோ தவறோ தீயதோ செய்ய மாட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்யறது நான் தான், எல்லா மனிதர்களையும் ஆட்டி படைக்கும் நானே அரவணைச்சு நல்லதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ற உண்மைய நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும். மழை நீர் விழக்கூடிய இடத்தை பொறுத்துதானே அந்த மழை நீர் என்பது தீர்த்தமாகவும் சாக்கடையாகவும் மாறி போகுது. கோவில் குளத்துல போய் விழுகிற மழைநீர் அழகான தீர்த்தமாக எல்லாருக்கும் பயனுள்ள விதத்தில் மாறும். அதே சாலையோரத்தில் விழுகிற மழைநீரானது அசுத்தமாகி கால்வாயில் போய் சென்று சேர்கிறது. ஆக மொத்தத்துல எதுவுமே அது போய் சேர்ற இடத்தை பொறுத்துதான் அதனுடைய தரமும் இருக்கு. அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ எப்படி சாதனை படைக்கப் போகிறாய் என்பது நீ போய் சேரும் இடத்தை பொறுத்துதானே இருக்கு.
நீ யாரையும் வேதனைப்படுத்தாம, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம உனக்கான உயர்வான இடத்தை பிடித்து கொள்ள வேண்டும். நீ நிம்மதியா வாழ்றேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்துகிறதா? கவலைப்படாத. உண்மையிலேயே வாழ்க்கை அவ்வளவு சுலபமா யாரையும் நிம்மதியாக வாழ விடாது. நீயும் உன்னுடைய திறமையையும் பொறுமையையும் பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிச்சு நிம்மதியாக வாழ முயற்சி செய்ய என் செல்வமே. பொறுமைங்கிறது மிகப்பெரிய விஷயம். நீ பொறுமையோட இருந்தீனா எல்லா விஷயங்களையும் உன்னால் சுலபமாக சாதிச்சிட முடியும். பணம் வச்சிருந்தீனா நீங்களான உன்னை பார்த்து ஆச்சரியமாக கேட்கக்கூடிய மனிதர்கள், அதுவே உன்கிட்ட பணம் இல்லைனா ஓ நீயா அப்படின்னு அலட்சியமா கேவலமாக பார்ப்பதும் இந்த உலகம்தான். அதனால மனிதர்கள் எப்போதுமே உன்கிட்ட இருக்க காசு பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதையும் சம்பாதித்து சேர்த்து வைக்கக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு என் செல்வமே. யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் பொய் சொல்றான் இவன் தப்பு செய்யறான்ட்டு அடுத்தவன் வாழ்க்கையை நீ பார்க்காத. ஏன்னா எல்லாருமே இந்த உலகில் அவங்கவுங்களுக்கு ஒரு நியாயம் தான், அவங்கவுங்களுக்கு ஒரு தப்பு தவறு செஞ்சுட்டு தான் செய்யறது சரி, என்னுடைய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இப்படி இருந்ததுன்னு சொல்லக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்காங்க. ஒருத்தன் பொய் சொல்றான்னு தெரிஞ்ச பிறகும் அவன்கிட்ட போய் ஏன் பொய் சொல்றன்னு நீ கேட்கறதுக்கு பதிலா அது முட்டாள்தனம்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் அதுக்கும் பொய் தான் சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கிட்டு எதையும் யாரிடமும் விளக்கம் கேட்காத ஆளாக இருந்துவிடு. எப்படி முடிக்க போறோன்னு எந்த விஷயத்தையும் யோசிப்பதற்கு முன்பாக எப்ப ஏன் இந்த விஷயம் இன்னும் முடியலன்னு யோசி. ஒரு விஷயம் தோத்து போயிடுமோன்னு பயப்படுறதுக்கு பதிலாக தோற்காமல் எப்படி ஜெயிப்பது என்றுதான் நீ யோசிக்க வேண்டும் என் செல்வமே. வாழ்க்கை வரலாறுன்றது எல்லாருக்குமே பொதுவான ஒண்ணு. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வரலாறு படைப்பாங்க. ஆனா வரலாற்றில் எல்லாருக்கும் பக்கங்கள் வைத்தாலும் அதை அவங்கவங்க நிரப்புறதும் காலியா விடுறதும் அவங்கவங்க கையில தானே இருக்கு. எந்த மனிதன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டானோ அவனுக்கு மட்டும்தான் வாழ்க்கை வரலாற்றில் பக்கங்கள் இருக்கப்படும். என் அன்பு பிள்ளையே, இப்போதே சந்தோஷமான இருக்கணுன்ற வாழ்க்கையை நினைச்சுக்கிட்டு எதிர்காலத்தில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு இப்போது தவறு செய்து விடாதே. இப்போ உனக்கு சில விஷயங்கள் அல்ப சுகமாக சந்தோஷமாக தெரிந்தாலும் அது உன்னை எதிர்காலத்துல முன்னேற விடாது, எதிர்காலத்துல உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும்னு தெரிஞ்சா அதை செய்யாமலே தவிர்த்து விடு என் செல்வமே. எதையுமே கத்துக்கிறதுக்கு நீ வெக்கப்படாத. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது தெரியலன்றதுக்காக நீ அவமானப்பட நேரிடும். எந்த விஷயத்தையும் எல்லா சூழ்நிலைகளும் என்ன ஏது எப்படின்னு கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. அடுத்தவங்க உன்னை பத்தி குறை சொன்னா அதுக்காக நீ ஆத்திரப்பட வேணாம். அவங்க சொன்னது உண்மையா இருந்ததுன்னா அந்த தவறை திருத்திக்கொள், குறையை நிறைவாக மாத்திக்கொள். அப்படி இல்லாம அவங்க வேணும்னே உன்னை மட்டம் தட்டி பேசுறாங்கன்னு தெரிஞ்சா சிரிச்சுக்கிட்டே போய்விடு என் செல்வமே. அவர்கள் உன்னை மட்டம் தட்டி பேசுறதுனால நீ நிஜமாவே குறைஞ்சு போயிட போறதில்ல. யார் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லட்டும், என் பிள்ளையாகிய உன்னை பத்தி எனக்கும் தெரியும், உன்னை பத்தி உனக்கும் முழுசா தெரியும். அப்படி இருக்கும்போது உன் நிலைமையை நான் நிச்சயம் மகிழ்ச்சியாக முன்னேற்றம் நிறைந்ததாக மாற்றுவேன். நீ மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைச்சினா சந்தோஷமாக சிரித்து கொண்டே எல்லா விஷயங்களையும் மனநிறைவோடு செய்ய பழகு.
உண்மையிலேயே என் நிலைமை நல்ல நிலைமையா மாறினா, நான் நல்ல முன்னேற்றத்தோடு வாழ்ந்தாதான் என்னால மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதெல்லாம் பொய். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் உன் நிலைமை மாறுமேன் செல்வமே. உன்னுடைய அவசரத்துக்கு ஏத்த மாதிரி இங்க எதுவுமே நடக்காது. அதே நேரத்துல சீக்கிரமா கிடைக்கிறது சிறப்பாகவும் இருக்காது என்பதை புரிந்து கொண்டு எது எப்படி எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்போதே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. கோபத்தை அடக்கி பொறுமையாக இருப்போம் என நீ பலமுறை எண்ணினாலும் தோல்விதானே வருகிறது. கவலைப்படாத. நீ என்னதான் பொறுமையா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல உனக்கே அந்த பொறுமையின் பலன் என்னங்கிறது தெரிய வரும். கோபம் ஒருபோதும் ஜெயிக்காது என் செல்வமே. வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிரோமே நினைச்சு வருத்தப்படாத. இப்போ நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறதுனால நீ தோல்வி அடைஞ்சிட்டேன்றது முடிவாகாது. கூடிய சீக்கிரமே உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான வெற்றியையும் நான் நிச்சயமாக தருவேன். கோபம்ங்கிறது பலமா அடிக்கக்கூடிய காற்றை போடுறதுதான். கொஞ்ச நேரம் காத்தடிச்சிட்டு நின்றும். ஆனா அப்படி காத்தடிக்கும் போது எத்தனை மரம் கீழே சரிஞ்சு விழுகுது, எவ்வளவு பொருட்கள் கீழே விழுந்து உடையுது. அதே போலதான் அப்படிப்பட்ட கோபத்தை நீ அடிக்கடி காட்டவும் வேணாம், முழுவதுமாக நிறுத்திவிட முயற்சி செய்யணுதான் சொல்றேன். வாழ்க்கையில எல்லாருக்குமே கோபம்ங்கிற குணம் இருக்கு. அது செயற்கையாகவே உருவாக்கப்பட்டிருந்தாலும் அந்த கோபத்தை தேவையில்லாமல் அடுத்தவர்கள் கண் முன்னால நீ காட்ட வேண்டாம் என் செல்வமே. அதுக்கு பதிலாக கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு சாந்தமா வச்சு வாழ்க்கையில ஜெயிக்க பழகு. அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷத்தை அனுபவிக்காத வாழ்க்கையும் வீணானதுதான். கஷ்டத்தை அனுபவிச்சு அனுபவம்னா என்ன, கஷ்டம்னா என்னன்றதையும் புரிஞ்சுக்கணும். சந்தோஷத்தை அனுபவிச்சு ரசிச்சு வாழ்க்கையில் நிம்மதியாக வாழவும் பழகிக்கணும். ஏன்னா கஷ்ட நஷ்டம் எல்லாம் கலந்ததுதானே மனித வாழ்க்கை. எதை சிந்தித்தாலும் நிதானமாக சிந்திச்சு யோசனையோடு சரியாக செயல்படுத்த பழகு. நீ சரியான விஷயங்களை சிறப்பாக சிந்தித்து செய்யும் போதுதான் அதில் உறுதியாக உன்னால் வெற்றி பெற முடியும். யாருக்காவது விட்டு கொடுத்தே தீரணும்ன்ற ஒரு கட்டாயம் வரும்போது மனநிறைவோடு விட்டு கொடு. விட்டு கொடுத்து போற நீ ஒருபோதும் கெட்டு போக மாட்டாய் என் செல்வமே. புரிதல் இல்லாத மனிதர்கள் வாழும் இடத்தில் புதையலே கிடைச்சாலும் அதுக்கும் அவங்க சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அந்த புதையலையும் வீணானதாக மாற்றி விடுவார்கள். நீ ஒரு குடும்பத்துல இருக்கீனா உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை புரிஞ்சுக்கிட்டு அவர்களையும் அனுசரித்து போ, நீயும் அவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளும்படி அவங்கள வச்சுக்கோ. ஏன்னா ஒரு குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும்னா இது முக்கியம்.